ஹலோ எவ்ரிபடி, நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். நான் Rama Jayaraman. எல்லார் வீட்லேயும் மைக்ரோவேவ் அவன் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ப்ரெஷர் குக்கர், இட்லி குக்கர் டெஃபினட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய காசு போட்டு நிறைய ஐட்டம்ஸ் வாங்கி கேக் செய்கிறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. ஸோ ஈஸியாக 40 ருபீஸ்க்குள்ளே நம்ம வீட்டு பக்கத்து கடையில் கிடைக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு மைதா, எக்கு எதுவுமே இல்லாமல், சுகர் கூட ஆட் பண்ணாமல் நம்ம எப்படி ஒரு சாஃப்டான ஃப்ளஃபியான ஸ்பஞ்சி கேக் எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது டெஃபினட்டாக உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. இதோட சைஸு நீங்கள் எப்படி வேணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற எந்த ஒரு பவுல்லையும் பட்டரை நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வச்சு எடுக்கிறத சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1.5 பேக்கெட்ஸ் நான் சாக்லேட் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். பிஸ்கெட் மேலே இந்த மாதிரி சுகரி கோட்டட் உள்ள சாக்லேட் ஃபில்லிங் இருந்தால் இந்த பிஸ்கெட்டுக்கு நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவை கிடையாது. இது அப்படியே டைரெக்டாக நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா பவுடராக இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம அவன் இல்லாமல் பண்ணுறதுனால ப்ரெஷர் குக்கர் இல்லாட்டி இட்லி குக்கரை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். முதல்ல இந்த லைன் அளவுக்கு நம்ம தண்ணி வச்சு இதை ஹீட் பண்ணிக்கலாம். இதில் எல்லாருக்கும் குக்கரோட கிடைக்கும் இந்த தட்டு. இந்த தட்டை உள்ளே இறக்குறேன். இந்த மாதிரி இங்கே ஓட்டை இருக்கிற தட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தட்டு எல்லாருக்கும் ப்ரெஷர் குக்கரோட கிடைக்கும். அதை இறக்கிக்கலாம். இறக்கிட்டு இந்த மாதிரி அச்சு எக்குக்கு இல்லாட்டி ப்ரெட்டு கட் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி வச்சுருப்போம். ஒரு நல்ல ஹைட்டில் அது இன்க்ரீஸ் ஆகி இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இதை வைக்கிறோம். இந்த ஹைட்டில் இதை ஏற்றியாச்சு. இப்போ இது கொதிக்கட்டும். நான் ஆல்மோஸ்ட் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிடலாம். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம் பிஸ்கெட்ஸை. இந்த மாதிரி மாவாயிடும். இதில் ஃபஸ்ட்டு 1/4 டம்ளர் பால் விடுறேன். 1/4 டம்ளர். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் 1.5 பேக்கெட்ஸ் தான் பர்பன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ண போகிறீங்க, எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 3 to 4 packets பெரிய பர்பன் பிஸ்கெட் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா எந்த சாக்லேட்டி பிஸ்கெட், க்ரீம் பிஸ்கெட் இருந்தாலும் ஓகே தான். அதில் மேலே அந்த சுகர் கோட்டிங்கும் இருந்ததுன்னா ஆடட் அட்வான்டேஜ். இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் சுகரை பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு 1/4 டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கிறோம். இதை நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கேக்கு நமக்கு ஃப்ளஃபியாக சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் 1/2 டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணுறேன். அதே அந்த பால் டம்ளரில் 1.5 tablespoons of water. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே டைரெக்ஷனில் தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இதை நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல ஃப்ளோவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதில் நான் கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன், அந்த ரிச்னஸ்க்காக. கேஷ்யூஸ் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நீங்கள் வால்நட்ஸ், ஆல்மண்ட்ஸ், திராட்சை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களோட டேஸ்ட்டோட இது பொறுத்து. இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. டின்னில் பட்டர் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம அவனில் வைக்காததுனால நம்ம எந்த டின் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ரவுண்ட் ஷேப் டின் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் பேக்கிங் ட்ரே தான் வாங்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம இட்லி குக்கர்லேருந்து சத்தம் வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சுட்டே இருக்கு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இந்த ட்ரேல நம்ம இப்போ கேக் பேட்டரை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி கேக் பேட்டரில் நம்ம சோடா ஆட் பண்ணிடலாம். இதில் நான் ஒரு பேக்கெட் ஈனோ சால்ட் ஆட் பண்ணுறேன். Fruit salt or lemon salt எது இருந்தாலும் ஓகே. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இதில் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் ஆட் பண்ணுறீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. அது எதுவுமே வேண்டான்றதுனால தான் நம்ம இப்போ ஈனோ சால்ட் ஆட் பண்ணுறோம். இது நல்ல ஃப்ளஃபினஸ் கொடுக்கும், கேக் சாஃப்டாகவும் வரும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற பிஸ்கெட் மெஷர்மெண்ட்டுக்கு இந்த ஈனோ சால்ட் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் இந்த ஈனோ சால்ட் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது க்ரீன் கலர் பேக்கெட் ஒரு ப்ளூ கலர் பேக்கெட் எது வந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேக் பேட்டரை நம்ம டின்னில் ஆட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போயே ஃப்ளஃபியாக இருக்குது. It's because of the salt. நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால தான், ஈனோ சால்ட்னால. இப்போ இதில் நான் ஃபில் பண்ணிட்டேன். இப்படி டேப் பண்ணால் போதும், அழுத்தக்கூடாது.
அவ்வளோதான். இப்போ நம்மளோட கேக் பேட்டர் ரெடி. கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கேக் டின்னை உள்ளே இறக்கிடலாம். கரெக்டாக அது மேலே பிளேஸ் ஆகிற மாதிரி நான் வச்சுருக்கேன். சிம்மில் இருக்கணும், ஃப்ளேம் ஹையில் வைக்கக்கூடாது. இது கரெக்டாக ஒரு 25 மினிட்ஸ் குக் ஆகணும். இப்போ நான் கவர் பண்ணியிருக்கேன். 25 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 25 மினிட்ஸ் ஆச்சு. நான் 3:35க்கு வச்சுருந்தேன். இப்போ 4 o'clock ஆயிருக்கு. டூத் பிக் இன்சர்ட் பண்ணி பார்க்கலாம், எதுவுமே ஒட்டலை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைட்ஸ்லாம் வெளில வந்திருக்கு, which means cake நல்லா குக் ஆகி கூல் டவுன் ஆனோன்னு நம்ம கமுத்தி போடலாம். இப்போ வெளில எடுத்து நம்ம கூல் டவுன் பண்ண வைக்கலாம். கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா கூல் ஆகிடும் கேக்கு. கூல் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப சாஃப்ட், ரொம்ப ஃப்ளஃபி. நான் சாப்பிட்டும் பார்க்குறேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. டெஃபினட்டாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் birthday parties, Christmas, new year எதுக்கு வேணால் இது நீங்கள் செய்யலாம். நானும் நிறைய கேக்ஸ் பேக் பண்ணியிருக்கேன் அவனில். இந்த மாதிரி இட்லி குக்கரில் கண்டிப்பாக வயசானவங்களால கூட இது செய்ய முடியும். உங்களோட வீட்டுக்கு உங்கள் கிராண்ட் பேரண்ட்ஸ் வரலாம், இல்லாட்டி கிராண்ட் பேரண்ட்ஸ் வீட்டுக்கு பேர பசங்க வரலாம். ஸோ யார் வேணால் ஈஸியாக செய்ய முடியும். 40 ருபீஸ் தான் ஆகும். 2 பிஸ்கெட் பேக்கெட், அப்புறம் ஒரு ஈனோ சால்ட், இது இருந்தால் போதும். எந்த ஒரு மோல்ட்லேயோ, டிஃபன் பாக்ஸ்லேயோ, ஒரு டின்லேயோ எதில் வேணால் நீங்கள் பட்டர் நல்லா தாராளமாக க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி குக்கர்லேயோ ப்ரெஷர் குக்கர்லேயோ வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான கேக் ரெடி ஆகிடும். பெரிய ப்ரெஷர் குக்கர் இருந்ததுன்னா நீங்கள் பெரிய அச்சு வைக்கலாம் உள்ள. இது நான் இட்லி குக்கர் சின்னதுங்கிறதுனால நான் சின்ன அச்சு வச்சுருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. நாங்கள் 2 பேருங்கிறதுனால எங்களுக்கு இந்த குவான்டிட்டி போதும். இதுக்கு மேலே பண்ணால் கண்டிப்பாக எங்களால் சாப்பிடவும் முடியாது. ஸோ எல்லார் வீட்லேயும் இப்போது கிறிஸ்மஸ் டைம், நியூ இயர் டைமுக்கு கேக்ஸ் பண்ணுவீங்க. குழந்தைக்கு ஸ்நாக் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம், வீட்லேயும் ஸ்டாக் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இதில் என்ன வேணால் டெக்கரேட் பண்ணிக்கலாம். மில்கி பார் சாக்லேட்ஸை வாங்கி அதை வந்து லேயர் லேயராக ரோல் பண்ணி நீங்கள் இது மேலே வைக்கலாம். ஐசிங் சுகர் மேலே தூவி விடலாம். நிறைய டெக்கரேஷன் ஐடியாஸ் நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கேஷ்யூஸ் தூவி விடலாம், ரைசன்ஸ் திராட்சை தூவி விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெர்ஷி சிரப் இருந்ததுன்னா அதையும் ஊற்றி விடலாம் மேலே. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் இப்படியே பிளெயினாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப யம்மியாக இருக்கும் இந்த கேக். நான் இன்னொருக்கா சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்டி, ரொம்ப யம்மி. எனக்கு 40 ருபீஸில் இவ்வளோ டெலிஷியஸான ஒரு கேக் கிடைக்குதுன்னா நான் டெஃபினட்டாக இனிமேல் கேக்ஸ் ஆர்டர் பண்ண மாட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் காமெண்ட்ஸ் போடுங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care and bye.